Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாட்டி தமிழை கூப்பிடுறாங்க. தமிழ் ரொம்பவே ஸ்பீடாக ஓடி வராங்க. எதுக்காகடி இவ்வளோ ஸ்பீடாக ஓடி வர, கொஞ்சம் பொறுமையாக ஓடிவான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொல்லுங்க பாட்டின்றாங்க. நான் உனக்கு சொன்ன மாதிரி உனக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸை வந்து நான் செய்ய போகிறேன். நான் உன்னை எக்ஸாமுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இப்போ உனக்கு சந்தோஷமான்னு சொன்னது உடனே தமிழ் ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு மெட்டீரியலை வேற அவங்க எரிச்சிட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஆமாம், ஒரே ஒரு புக்கை வந்து அவரோட ரூம்ல இருக்கு, நம்ம தெரியாமல் போயிட்டு அவரோட ரூம்ல இருந்து எடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. தமிழ் யாருக்கும் தெரியாம போர்வையெல்லாம் போத்திட்டே போறாங்க. அப்ப அங்க நம்மளுடைய சேது வந்து என்னாச்சு, யாருடா இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அங்க பார்த்தா தமிழ் அம்மா எதுக்காக இங்க வந்துன்னு சொல்றாங்க. என்னுடைய மெட்டீரியலை எடுத்துட்டு போக, இது எதுக்கு உனக்குன்றாங்க. இல்ல சும்மா ரொம்பவே போர் அடிக்குதா அதனாலதான்றாங்க. ஏன் பர்மிஷன் இல்லாம எதுக்காக நீ ரூமுக்கு வந்த, உன் பர்மிஷன் இல்லாமலாம் நான் ஒன்றும் ரூமுக்கு வரலைங்க, இதுக்கு என்னுடைய ரூமும் தானேன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிடுன்னு சொல்லிட்டு சேது வந்து சொல்ல உடனே தமிழும் வெக்கப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அடுத்ததான் மலர் உட்காந்து போஸ் பேசினது எல்லாமே நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்ப அங்க போஸ் வந்ததும் எதுக்காக நீங்க இப்படி பண்ணீங்க, என் மேல பொய் பழி ஏன் போட்டீங்க சொல்லுங்க நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே கோவமா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்பவே கோவமா வந்து கேட்டதும் உடனே போஸ் வந்து ஆமா நீ அழகா இருக்கா, உன்னை அனுபவிக்கணும்னு நினைச்சேன், அதனால நான் அனுபவிச்சேன், இதுல உனக்கு என்ன பிரச்சனை, ஆனா நீ வந்து இப்படி எல்லாம் எந்த என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நீ கேட்பனால நான் நினைச்சு கூட பார்க்கல, உன்ன மாதிரி எல்லாம் ஒரு பொண்ணை வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, நான் வந்து பணக்கார லைஃபை நான் வாழணும்னு நினைச்சேன், அந்த கல்யாணம் நடந்திருந்தா நான் எந்த அளவுக்கு பணக்கார லைஃபா இருந்திருப்பேன் தெரியுமா, அது எதுவுமே நடக்காம போனதுக்கு காரணம் நீ தான், உன்னாலதான் என் பணக்கார வாழ்க்கை எனக்கு கிடைக்கல, அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமா உன்னை பழி வாங்கியே தீருவ, உன் கூடல எனக்கு வாழணுன்ற அவசியமே கிடையாதுன்னு சொல்லிட்டு போஸ் கோவமா சொல்லிட்டு போயிடுறாங்க. இதை நினைச்சு மலர் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தமிழ் படிக்கிறதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் ஈஸ்வரிக்கோ ராஜாங்கம் சேதுக்கோ தெரிஞ்சா என்ன மாதிரியான பிரச்சனை வரப்போகுது, இதை தமிழ் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.